Hey guys, welcome to another video. So இந்த வீடியோ எதை பற்றி இருக்க போகுதுன்னா, open source intelligent framework, அதாவது OSINT அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த OSINT அப்படின்னு சொல்லக்கூடிய ஃப்ரேம் ஒர்க் வந்து எதில் யூஸ் பண்ணுவாங்கன்னா, எத்திக்கல் ஹேக்கிங்கில் இன்ஃபர்மேஷன் கேதரிங்க்கு மேஜராக யூஸ் பண்ணுவாங்க. எந்தெந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கேதரிங் அப்படின்னா, லைக் ஒரு இமேஜில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் கேதர் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு பர்சன்ஸோடைய நேமில் இருக்கக்கூடிய சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸோட இன்ஃபர்மேஷன் கேதராக இருக்கட்டும், அண்டு இமெயில் கேதரிங்காக இருக்கட்டும், ஒரு வெப்சைட்டில் இருக்கக்கூடிய பப்ளிக்காக அவைலபிளாக இருக்கக்கூடிய டேட்டாஸுடைய இன்ஃபர்மேஷன் கேதரிங்காக இருக்கட்டும், இதெல்லாமே நம்ம வந்து open source intelligent framework, open சோர்ஸாக இருக்கக்கூடிய ஒரு டூல்ஸை யூஸ் பண்ணி நம்ம கேதர் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் இன்றைக்கான வீடியோவாக இருக்க போது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சைஃபோட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய அடுத்தடுத்த எத்திக்கல் ஹேக்கிங் கண்டென்ட்ஸ்குள்ள வீடியோ உங்களுக்காக உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாமா? முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு டெக்னிக்கு பேர் கூகுள் டார்க்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கூகுள் டார்க்கிங்னா என்னன்னா, நீங்கள் நார்மலாக சர்ச் பண்ணுறதுக்கும் கூகுளுடைய சர்ச் ஆப்ரேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கூகுள் டார்க்ஸை யூஸ் பண்ணி சர்ச் பண்ணுறதுக்கும் நிறையவே ஒரு வித்தியாசம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நார்மலாக விக்கிபீடியா அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணோம் அப்படின்னா ஜஸ்ட் அது விக்கிபீடியாவாக இருக்கட்டும், அது ரிலேட்டடான கண்டென்ட்ஸ், ரிலேட்டடான வெப்சைட்ஸுடைய ரிசல்ட்ஸ்லாம் நமக்கு என்ன பண்ணும், ஷோ பண்ணும். பட் கூகுள் டார்க்ஸில் சைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணி wikipedia.org அப்படின்னு கொடுத்து சர்ச் பண்ணோம்னா அது விக்கிபீடியாவில் இருக்கக்கூடிய ரிசல்ட்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு என்ன ஆகும், அந்த இடத்துல ஷோ ஆகும். ஸோ இது one of the Google dork. And second one was file type அப்படின்னு சொல்லக்கூடிய கூகுள் டார்க். ஸோ உங்களுக்கு எந்த ஃபைல் டைப்பில் நீங்கள் தேடிட்டு இருக்க ரிசல்ட் வேணுமோ அதை நீங்கள் தாராளமாக மென்ஷன் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து சைபர் செக்யூரிட்டி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிவிட்டு ஃபைல் டைப் PDF அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ இது மூலிமா எனக்கு சைபர் செக்யூரிட்டியில் இருக்கக்கூடிய எல்லா PDF, இன்டர்நெட்டில் அவைலபிளாக இருக்க எல்லா பிடிஎஃப்மே நமக்கு என்ன ஆகும், இந்த இடத்துல ஷோ ஆகும். ஸோ இந்த மாதிரி கூகுள் டார்க் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி நீங்கள் அட்வான்ஸ்டாக சர்ச் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய டூல் வந்து எக்ஸிஃப் டூல். ஸோ அந்த எக்ஸிஃப் டூல் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, இமேஜோடைய மெட்டா டேட்டாவை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. மெட்டா டேட்டானா என்னன்னா, லைக் நீங்கள் ஒரு இமேஜ் இப்போ கிளிக் பண்ணுறீங்கன்னா அந்த ஒரு இமேஜில் எந்த ஒரு மொபைல்லேருந்து கிளிக் ஆச்சு, எந்த ஒரு லொக்கேஷன்லேருந்து கிளிக் ஆச்சு, அண்ட் எவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து அந்த மொபைலுக்கும் அந்த கிளிக் பண்ண ஆப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ், அண்ட் அதர் செட்டிங்ஸ், என்ன செட்டிங்ஸ் யூஸ் பண்ணி கிளிக் பண்ணியிருக்கீங்க, மொபைலோட சாஃப்ட்வேர்ஸ் என்ன, இந்த மாதிரி ஏக்கச்சக்க டீட்டெயில்ஸ் எல்லாம் அந்த இமேஜோடைய பேக் எண்டில் வந்து ஸ்டோர் ஆயிருக்கும். ஸோ அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வெளியே எடுக்கிறது தான் மெட்டா டேட்டா எக்ஸ்ட்ராக்ஷன். அண்ட் அதை பண்ணுற டூல் தான் எக்ஸிஃப் டூல் அப்படின்னு சொல்லுவாங்க. சம்டைம்ஸ் இந்த எக்ஸிஃப் டூல்ஸ் வந்து நிறைய வேல்யூபிள் இன்ஃபர்மேஷன் கொடுக்கும். ஸோ ஃபாரன்சிக்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ்க்கோ சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்ஸ்க்குமே ஒரு இமேஜ் கிடச்சிச்சு அப்படின்னா அதில் எக்ஸிஃப் டூல் யூஸ் பண்ணி மெட்டா டேட்டா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராசஸ். ஸோ அதை இந்த டூலை நம்ம யூஸ் பண்ணி ஈஸியாக பண்ணிக்கலாம்.
Okay, so next one was Sherlock. Sherlock அப்படிங்கிற டூலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஷெர்லாக் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, யூசர் நேம் எனுமரேஷன் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்காண்டி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த யூசர் நேம் எனுமரேஷன்னா என்னன்னா, லைக் நீங்கள் ஒரு நேம் இருக்குது அப்படின்னா அது எந்தெந்த சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸில் இருக்குது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு ஷெர்லாக்ங்கிற டூலை யூஸ் பண்ணி you can find out that. Like ஒரு இப்போ நான் Cyfotok அப்படிங்கிற ஒரு நேமை நான் இந்த ஷெர்லாக் டூலில் கொடுத்தேன் அப்படின்னா அது எந்தெந்த சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸில் இருக்குது அண்ட் அதனுடைய லிங்க்ஸ் வந்து எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல கிடைக்கும். ஸோ இது எக்ஸாக்டாக ட்ரூவாக இருக்குன்னா கிடையாது, இதில் சம் ஃபால்ஸ் பாசிட்டிவ்ஸுமே இருக்குது. So true positive false positive ரெண்டுமே கலந்து தான் இந்த ஒரு ஷெர்லாக் அப்படிங்கிற டூல் வந்து கொடுக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது have I been pwned அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெப்சைட் தான். ஸோ இந்த வெப்சைட்டில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நம்மளுடைய மெயில் அட்ரஸை கொடுத்து நம்மளுடைய மெயில் அட்ரஸ் எந்தெந்த டேட்டா ப்ரீச்சில் சிக்கியிருக்கு, எந்தெந்த வெப்சைட்டுடைய டேட்டா ப்ரீச்சில் இருந்து நம்ம மெயில் ஐடி ப்ரீச் ஆயிருக்கு, எங்கெங்கெல்லாம் ப்ரீச் ஆயிருக்கு, அந்த மாதிரியான விஷயம்லாம் நமக்கு என்ன பண்ணிக்க முடியும், தெரிஞ்சிக்க முடியும். ஸோ நான் என்னுடைய மெயில் அட்ரஸை நான் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணேன் அப்படின்னா, ஸோ சப்போஸ் அது வந்து ப்ரீச் ஆயிருக்கு அப்படின்னா அது எந்தெந்த வெப்சைட்டில் இருந்து ப்ரீச் ஆயிருச்சு அப்படிங்கிறத என்னால் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அதுக்கான ப்ரிவென்ஷன் சஜஷன்ஸுமே இந்த ஒரு வெப்சைட் அப்படிங்கிறது கொடுக்கும். ஸோ இமெயில் ப்ரீச் ஆயிருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இந்த ஒரு have I been பின்னோட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வெப்செக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டூல் தான். ஸோ இந்த வெப்செக் அப்படிங்கிற டூல் என்ன பண்ணுன்னா, நீங்கள் ஒரு வெப்சைட்டோட URL கொடுத்தீங்க அப்படின்னா, ஸோ அதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ், பப்ளிக்காக அவைலபிளாக இருக்கக்கூடிய details like whois details, SSL சர்டிஃபிகேட்ஸோடைய details, ஃபயர்வாலோடைய details and headers, அந்த வெப்சைட் ஹெடர்ஸ் டீட்டெயில்ஸ், நீங்கள் கொடுத்த ஒரு லிங்க் வந்து த்ரெட்ஸு, ஃபிஷிங்கா, மேல்வேறு ஏதாவது இருக்கா, அண்ட் அதில் இருக்கக்கூடிய கிரால் ரூல்ஸ், ஸோ இது எல்லாத்துடைய நிறைய டீட்டெயில்ஸாக என்ன கிடைக்கும் இந்த ஒரு வெப்சைட்டில் ஈஸியாக கிடைக்கும். ஸோ நார்மலாக நீங்கள் இதுக்கு தனித்தனி வெப்சைட்ஸ் யூஸ் பண்ணுவீங்க, பட் இதெல்லாம் மொத்தமாகவே சேர்ந்து ஒரு இடத்துல கிடைக்குது அப்படின்னா அந்த வெப்செக் அப்படிங்கிறத நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கடுத்து தான் நம்ம பார்க்க போகிறது டின்னை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டூல் தான். ஸோ டின்னை அப்படிங்கிறது ஒரு reverse image searching. So reverse image சர்ச்சிங்னா என்னன்னா, நீங்கள் ஒரு இமேஜ் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த இமேஜ் வந்து எந்தெந்த வெப்சைட்ஸில் அந்த இமேஜ் அவைலபிளாக இருக்குது, எந்தெந்த சோஷியல் மீடியாஸில் அந்த இமேஜ் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத சார்ட் அவுட் பண்ணி கொடுக்கறது தான் reverse image searching. And of course இந்த டின்னையுமே அந்த ஒரு ஒர்க்கை தான் பார்க்குது. ஸோ இந்த அப்லோட் இமேஜில் நான் ஒரு இமேஜ் அப்லோட் பண்ணேன் அப்படின்னா அந்த ஒரு இமேஜ் வந்து பப்ளிக்காக எந்தெந்த வெப்சைட்ஸில் எந்தெந்த சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் எல்லாம் அந்த ஒரு இமேஜ் வந்து அவைலபிளாக போஸ்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு டின்னை அப்படின்னு சொல்லக்கூடிய டூல் வந்து நமக்காக எடுத்துக் கொடுக்கும். ஸோ பேசிக்கலி இது ஒரு ரிவர்ஸ் இமேஜ் சர்ச்சிங் டூல் தான் இந்த ஒரு டின்னை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டூல். அண்ட் லாஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய டூல் வந்து ஹண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டூல். ஸோ இந்த டூலுடைய ஒர்க் என்னன்னா, இமெயில் இன்ஃபர்மேஷன் கேதரிங் பண்ணுறது தான் இதோடைய ஒர்க். ஸோ எந்த மாதிரி இமெயில் இன்ஃபர்மேஷன் கேதரிங்னா, ஸோ நம்ம ஒரு ஆர்கனைசேஷனோட டொமைன் நேம் நம்ம இந்த இடத்துல மென்ஷன் பண்ணோம்னா அந்த ஆர்கனைசேஷனில் பப்ளிக்காக அவைலபிளாக இருக்கக்கூடிய இமெயில்ஸ் அண்ட் அவங்களுடைய லிங்க்டின் ஐடிஸ் அண்ட் அவங்களுடைய எந்தெந்த பொசிஷனில் இருக்காங்க, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு ஈஸியாக கிடைக்கும். ஸோ நான் எனி ஒரு டொமைனை நான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணேன் அப்படின்னா எனக்கு அதில் இருக்கக்கூடிய பப்ளிக்காக அவைலபிளாக இருக்கக்கூடிய இமெயில்ஸ் அண்ட் அவங்களோட இமெயில் பேட்டர்ன்ஸும் என்னால் தெரிஞ்சுக்க முடியும். And also their LinkedIn IDs. So அதுவுமே உங்களுக்கு என்ன ஆகும், பப்ளிக்காக இந்த ஒரு டூலில் கிடைக்கும். இன்னும் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அடுத்தடுத்து பார்க்கணும் அப்படின்னா சைஃபோடாக்கை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு எந்தெந்த டாப்பிக்கில் வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.